கொனட் கொனட் பைக்கா மச்சான், கொனட் கொண்டா.
HELLO MACHAN, என்ன எங்களை ஊர்ற?
என்ன கேட்ட?
என்ன உங்களை ஊர்ல வந்திருக்கீங்க?
ஆ, உங்கூட ஊர் அது?
ஓ.
என்ன ஊர் இது?
மகிழுமுனை.
மகளூர் முனைய. அப்போ அது என்ன கோயில்?
மாரியம்மன் கோயில்.
மாரியம்மன் கோயில். சடங்கு முடிஞ்ச?
ஓ.
ஆ, நல்லம்மா. எத்தனை ஆண்டு படிக்கல்?
5.
5. நான் என்ன வந்தேன்னு தெரியுமா?
தெரியாது.
பைக்கை கொடுக்க போகிறோமா?
ஆ.
பைக்கை கொடுக்க போகிறோம். பைக் எடுப்போமா?
ஆ.
ஆ, இருக்க காசு?
இல்லை.
இல்லையே?
இல்லை.
வாங்கி தந்தா ஓடுவியே?
ஓ.
ஓடுவியே?
ஓ.
ஆ சரி, வாடா கதையை பார்த்தியா மச்சான்? மகளூர் முனையா அவங்க கூட ஊர்லாம் வந்து நிற்கிறான். இங்கே பாருங்க மச்சான், தெரியுதே? இதில் பைக் வந்து கொனட் பைக்கா மச்சான், கொண்டாவான். ஆ ஐயோ சூப்பராக இருக்கு மச்சான், நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு மச்சான் பைக்கு. இதைத்தான் சொல்கிறேன், ஹொனட் கொண்டா. ஆ வாங்க மச்சான், ஸ்டார்ட் அடிச்சு பார்ப்போம். ஆ நல்லா வேலை தாமனே. ஆ பா, முன்புறைக்கு அடிச்சா நல்லா குத்து தாமனே. முன்புறைக்கு அடிக்கிறேன்னா மச்சான் வேகமாக போய் அடிக்கக்கூடாது, தூக்கி எறிஞ்சிருவோம். அப்படியான பைக் தான் கொனட்டன்றது. சரி மச்சான், இந்த பாருங்க கிலோமீட்டரை, இந்த பாரு காட்டு கிலோமீட்டர் எத்தனை? ஆ 90,000ண்ணே. 90,000ண்டா. நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்களா மச்சான்? நமக்கு கொஞ்சம் கண் பார்வை கொஞ்சம் குறைவு. இந்த பைக் வந்து மச்சான் எத்தனை மாடல்னு சொன்னால் 2018 லாஸ்ட்டில் வந்திருக்கு. 2019லாம் இவர் ஆரம்பம். நம்பரை பாருங்க மச்சான், இங்கிலீஷ் நம்பர் தெரியுதா? என்ஜினை காட்டுவோமே. ஆ என்ஜினை காட்டுவோம் பார்ப்போம். ஆ முதல்ல ஸ்டாண்டை போட்டுது இறங்குவோம் மச்சான். வாங்க, என்ஜின் தெரியும் தானே உங்களுக்கு? பைக் என்ஜின். இது பெட்ரோல் டேங்க் தெரியானே? இதுக்குள்ளெல்லாம் ஊற்றுறேன், டீசலை ஊற்றிட கூட. இந்த இருக்கு மச்சான் பாருங்க, பைக்கில் பார்ட்ஸ்கள் எப்படி இருக்குது, டயர் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்தா உங்களுக்கு தெரியும். சீட் எப்படி இருக்கு மச்சான்? சீட் நல்லபடியா. இது என்ன மச்சான் பெரிய டெய்லர் டயர் மாதிரி இருக்குண்ணே, பெரிய அகண்ட டயர் போல இது. பரவாயில்ல, சட்டப்படியாக இருக்கு போல டயரு. ஆ பாருங்க பைக் எப்படி இருக்கு. கிலோமீட்டரையும் பார்த்தானே மச்சான். இந்த மச்சான் ஃபஸ்ட் ஓனர். சரியா? இங்கே அவங்களோட நம்பரை போடுவான். மவளூர் முனையில் இருக்கு மச்சான், களுவாஞ்சிக்குடி அந்த இடம். வெளியூர்லேருந்தும் இங்கே அவங்களோட தொடர்பு கொள்ளலாம். பைக் தேவையானாக்கள் நிறைய பேர் இருப்பியல், நம்ம கூட நிறைய பேர் எடுக்கிறாங்க மச்சான். இப்போ நம்ம போட்டிருக்கிறோம், ஓனரை நம்பரை தான் போடுறேன். எவ்வளோ விலைன்ட்டு அவங்களோட பேசி கொள்ளுங்க. என்ன மாதிரி லீஸ் போட்டு எடுக்கலாமா அது உங்களை கதைக்குள்ள தெரியும் மச்சான். பைக் தெரியுதானே? ஆ சட்டப்படி பைக் மச்சான். ஷேர் பண்ணுங்க, ஆறண்டாலும் வந்து தூக்கிட்டு போங்க. ஓகே, வரட்டுமா?